ஆபிராமும் சாராயும். வெகு காலத்திற்கு முன்பு ஆபிராம் என்ற ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் தேவன் ஆபிராமிடம் மிகவும் விசேஷமான ஒரு வாக்குறுதியுடன் பேசினார். தேவன் சொன்னார், உங்கள் நாட்டை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் வீட்டை விட்டு வெளியேறுங்கள். நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டுக்குச் செல். நான் உன்னை ஒரு பெரிய தேசமாக உருவாக்குவேன். நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். உன் மூலம் பூமியிலுள்ள அனைத்து குடும்பங்களும் ஆசிர்வதிக்கப்படும் என்று கூறினார். இதை செய்வது ஆபிராமுக்கு எளிதான காரியமாக இருக்கவில்லை. அவரது வீடு, அவரது நண்பர்கள் மற்றும் அவரது மூதாதையர்களின் நிலமென அவருக்கு தெரிந்த அனைத்தையும் விட்டுச் செல்வது இதன் பொருள். ஆனால் ஆபிராம் தேவனின் வார்த்தைகளை நம்பினான். தேவனின் வாக்குறுதி உண்மை என்று அவர் நம்பினார். இரவு வானத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் போல ஏராளமான ஒரு தேசமாக அவரது குடும்பம் வளரும் என்று தேவன் ஆபிராமிடம் கூறினார். ஆபிராமுக்கும் அவரது மனைவி சாராய்க்கும் இன்னும் குழந்தைகள் இல்லை என்றாலும் அவர்கள் தேவனின் திட்டத்தில் நம்பிக்கை வைக்க முடிவு செய்தனர். ஆபிராம் வீட்டிற்குச் சென்று தனது மனைவி சாராயுடன் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டார். அவர்கள் ஒன்றாக ஜெபித்து தேவனுக்கு கீழ்ப்படிய முடிவு செய்தனர். அவர்கள் தங்கள் உடைமைகளை மூடிக்கொள்ளத் தொடங்கினர். தங்கள் கூடாரங்களை மடித்து, தங்கள் விலங்குகளை சேகரித்து, நீண்ட பயணத்திற்கான உணவை தயார் செய்தனர். இது ஒரு குறுகிய பயணம் மட்டுமல்ல, அவர்கள் இதற்கு முன்பு பார்த்திராத ஒரு நிலத்திற்கு குடிபெயர்ந்தனர். அவர்கள் தங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் விடைபெற்றனர். அது கடினமாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆபிராமும் சாராயும் தேவன் தங்களை இன்னும் பெரிய காரியத்திற்கு வழிநடத்துகிறார் என்று நம்பினர். ஆபிராமின் மருமகன் லோத்தும் அவர்களுடன் சேர்ந்தார். ஒன்றாக அவர்கள் பயணத்தை தொடங்கினர். அவர்கள் பாலைவனங்களை, மலைகளையும் பள்ளத்தாக்குகளையும் கடந்து நாளுக்கு நாள் நடந்து சென்றனர். கடைசியாக தேவன் வாக்குறுதி அளித்த தேசத்திற்குள் அவர்கள் நுழைந்தனர். ஆபிராம் அங்கே ஒரு பலிபீடத்தைக் கட்டி தேவனை வணங்கி அவர் வழிநடத்தியதற்கு நன்றி செலுத்தினார். அந்த தருணத்திலிருந்து தேவனின் வாக்குறுதி ஒரு நாள் நிறைவேறும் என்பதை அறிந்த ஆபிராமும் சாராயும் விசுவாசத்துடன் வாழ்ந்தனர்.